அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நான் நிறைய பதிவுகளை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா அதற்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆடி வெள்ளி, மூன்றாவது வெள்ளி, வளர்பிறை அஷ்டமி, ஒரு மாதத்தோட முதல் நாள். ஏற்கனவே நான் 2 பதிவுகளை நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒன்றில் வந்து வெற்றிலை பிரதானமாக வைத்து செய்கிறோம், இன்னொன்றுல வந்து வெண்கடுகு பிரதானமாக வைத்து செய்கிறோம். இந்த 2 பொருளுமே இல்லை, எங்ககிட்ட இல்லை, நீங்கள் சொன்னதை எங்களால் இன்றைக்கி செய்ய முடியாது, இன்றைக்கி நாங்கள் தெரியாமல் அசைவம் சாப்பிட்டோம், அல்லது இன்றைக்கி எங்களுக்கு பிறப்பு இறப்பு தீட்டு மாதவிடாய் தீட்டு இருக்குது, ஸோ நாங்கள்லாம் இந்த தினத்தை வந்து எப்படி பயன்படுத்தி கொள்வது, இல்லை நாங்கள் வந்து கிறிஸ்துவ இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் எங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு சிறப்பான பதிவு தான் இது. இதை யார் வேணாலும் செய்யலாம், ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். இது எதற்காக செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரனுடைய அருளாசையை பெறுவதற்காக தான் செய்கிறோம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்முடைய சேனலில் ஏதாவது ஒரு சின்ன குறிப்பாவது சுக்கிரனுடைய அருள் பெறுவதற்கு நம்ம போட்டுடுவோம். ஏன்னா சுக்கிரன் எல்லாருக்குமே வந்து ரொம்ப உச்சத்தில் இருந்து எல்லாருக்குமே அருளாசிகளை வழங்குறது கிடையாது. சில பேருக்கு அவரு டாப்பாக இருப்பார், இன்னும் சில பேருக்கு அவரு டூப்பாக தான் இருப்பார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா சுக்கிரன் வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க வாழ்க்கையில் எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் அவங்களால பெரிய அளவுக்கு போக முடியாது. 2 வயதுக்காரர்கள் பக்கத்து பக்கத்து வீட்டில் இருப்பாங்க, 2 பேரும் ஒரே ஸ்கூலு ஒரே காலேஜ் தான் படிச்சிருப்பாங்க. ஆனால் இன்னொருத்தவர் வந்து தொட்டதெல்லாம் அவர் ஒரு 10% வேலை போட்டாலே அவருக்கு எல்லாமே கையில் வரும். ஆனால் நம்ம 100க்கு 150% வேலை போட்டால் கூட ஏனோ தானோன்னு ரிசல்ட்டு தான் வரும். ஸோ அப்போ நம்ம வந்து யாரையும் போய் நொந்துக்க முடியாது. நம்முடைய சொந்த ஜாதகத்தில் சுக்கிரனோட பிளேஸ் எங்கே இருக்குது அதை பொறுத்து தான் நம்முடைய சுகபோகமான வாழ்க்கை, சந்தோஷம் எல்லாமே வந்து அமையும். அதுக்காக தான் நம்ம நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதில் நீங்களும் நிறைய ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் நல்ல பலன் பெற்றிருப்பீங்க. இந்த செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே எதுவுமே செலவு கிடையாது, உங்களுடைய நம்பிக்கையின் பொருட்டு நீங்கள் செய்யக்கூடியது. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய உள்ளங்கை யார் வேணாலும் செய்யலாம்னு முன்னாடியே சொல்லிட்டேன். எந்த வயது அதெல்லாம் தேவையே கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே பணம் அப்படிங்கிறது முக்கியம். ஒரு வீட்டில் 3 பேர் சம்பாதிக்கிறீங்கன்னா 3 பேருமே இன்று இரவு இதை நீங்கள் எழுதலாம். இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வளர்பிறை வெள்ளி, இன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு ஆரம்பித்து நீங்கள் தினம்தோறுமே ஒவ்வொரு நாளும் என்னைக்கு எந்த நேரத்தில் சுக்கிரஹோரை வருது அப்படிங்கிறத நீங்கள் கேலண்டரில் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். இன்னைக்கு இரவு 8 to 9 வருது. ஸோ இந்த 8 to 9 நீங்கள் உங்களுடைய கைகளை நல்லா கழுவிக்கோங்க. உங்களுக்கு தேவையானது பச்சை நிற மார்க்கரோ அல்லது பால் பாயிண்ட்டோ அல்லது பேனாவோ ஏதோ ஒன்று, பச்சை நிறம்தான் வேணும், பச்சை நிறம்தான் வேண்டும், பச்சை நிறம்தான் வேண்டும். அதை எடுத்துக்கோங்க.
உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில், இடது கையில் இருக்கக்கூடிய சுக்கிர மேடு, வீனஸ் மவுண்ட் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கின்றது. இப்போ நீங்கள் படத்தில் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த கட்டை விரலுக்கு கீழே கொஞ்சம் உப்பனா மாதிரி அந்த அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த கைப்பகுதி கொஞ்சம் சதைப்பற்றோடு இருக்கும், கொஞ்சம் உப்பன மாதிரி இருக்கும். மற்ற இடங்களை காட்டிலும் நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையை எப்படி நேராக வச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடம் கொஞ்சம் மேடு மாதிரி இருக்கும். அதை தான் வந்து சுக்கிர மேடு, வீனஸ் மவுண்ட் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அந்த வீனஸ் மவுண்ட்டு வச்சே சில பேர் இப்படி கையை பார்த்தாலுமே சொல்லிடுவாங்க. அது கொஞ்சம் நல்ல ப்ராமினண்ட்டாக மற்ற இடங்களை விட அது நல்ல ப்ராமினண்ட்டாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் வரும், நல்ல வேலையில் இருப்பாங்க, நல்ல வந்து ஆடை அலங்காரத்தில் இன்ட்ரெஸ்ட் இருப்பவங்களா இருப்பாங்க, வீடெல்லாம் ரொம்ப க்ளீனாக அழகாக சுத்தமாக வந்து பராமரிப்பாங்க, எப்பொழுதுமே ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அதை மாதிரி பணம் அவங்கக்கிட்ட எப்பொழுதுமே கைகளில் புரண்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதே வந்து அந்த வீனஸ் மவுண்ட் அப்படிங்கிறது ரொம்ப சப்பையாக, அதாவது ரொம்ப பயங்கர ஃப்ளாட்டோ அல்லது உள்ளார போய் இருந்தாலும் அவங்களுக்கு எதிராக இருக்கும் இந்த பலன்கள் எல்லாமே. அதாவது கைகளில் பணம் இருக்காது, எல்லாத்துக்குமே கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. ஸோ இதுதான் அந்த சுக்கிரமேட்டோட ரகசியம். அந்த சுக்கிரமேடை பற்றி நம்ம பேசணும்னா இன்னும் பேசிக்கிட்டே போகலாம். சில பேருக்கு அங்கே வந்து முக்கோண வடிவத்தில் ரேகைகள் இருக்கும், சதுர வடிவத்தில் ரேகை இருக்கும். அது ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு விஷயத்தை நமக்கு உணர்த்தும். நம்ம அவ்வளோ டீப்பாலாம் போக வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்கள் இன்னைக்கு கையை கழுவிட்டு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வாசனை பொருளை அந்த வீனஸ் மவுண்டில் வந்து தடவிடுங்க. நீங்கள் வந்து பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல. சில பேர் சாண்டல் ஆயில், ஜாஸ்மின் ஆயில் எல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த வாசனையான பொருளை தடவுங்க. அப்படி இல்லைன்னா பச்சை கற்பூரம் தூள் பண்ணி அல்லது ஏலக்காய் பொடியோ அல்லது தசாங்கமோ ஜவ்வாதோ ஏதாவது ஒன்று உங்கள் வீட்டில் இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் மேலே தடவிடுங்க. ஜஸ்ட்டு தடவிட்டு நீங்கள் எழுத வேண்டிய அந்த எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 897, 897. ஸோ இந்த 897 வந்து நீங்கள் உங்களுடைய வலது கையால் நீங்களே உங்களுடைய சுக்கிரமேட்டில் வந்து எழுதிக்கலாம். இப்போ எழுத படிக்க தெரியாதவங்க அப்படின்னா வேற ஒருத்தவங்க அவங்க சுக்கிரமேட்டில் வந்து இதை எழுதலாம். இதில் என்ன இருக்குது, இந்த நம்பர் என்னது அப்படின்னு நீங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மணி அட்ராக்டிங் நம்பர் தான். பட் இதை வந்து எதுக்கு நம்ம சுக்கிரஹோரையில் வந்து சுக்கிரமேட்டில் எழுதுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 897 இருக்குதுல்ல, 8 + 9 + 7 நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு என்ன எண் அப்படிங்கிறதுனா 24, 24 அப்படிங்கிறது வரும். 2 + 4 நீங்கள் ஆட் பண்ணுங்கள், 6 அப்படிங்கிறது வரும், 6.
சுக்கிரனுக்கு உரிய எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6. நவகிரகங்களில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு எண் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ சுக்கிரனுக்கு உரிய எண் 6 அப்படிங்கிறதால தான் நம்ம சுக்கிரனுக்கு உரிய நாளான வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரை அவருக்கு உரிய நேரத்தில் நம்ம வந்து சுக்கிர மேட்டில் அவருக்கு உரிய எண்ணை எழுதுகிறோம். ஸோ எத்தனை விஷயங்கள் வந்து ஒரே புள்ளியில் சேருது பாருங்கள். இது ஒரு சாதாரண விஷயம்தான். 897 இதை எழுதுறதுக்கு உங்களுக்கு ஒரு செகண்டு கூட ஆகாது. இதை நீங்கள் எழுதிட்டு ஜஸ்ட்டு உங்கள் மனசில் ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து எனக்கு பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கணும், நான் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை நான் வந்து சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கணும், சேர்த்து வைக்கணும், வீண் விரய செலவுகள் அப்படிங்கிறது எனக்கு வந்து ஆகக்கூடாது அல்லது கம்மியாக ஆகணும், வீண் விரய செலவுகள் வரக்கூடாது, சுப செலவுகளாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக வேண்டிக்கலாம். அதாவது ஒரு மாதத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஹாஸ்பிட்டல் செலவு, இந்த எலக்ட்ரானிக் சாதனங்கள் லைக் இந்த வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, அந்த வாட்டர் ஃபில்டரு இதெல்லாம் ரிப்பேர் ஆகிட்டு, ஏசி இதெல்லாம் ரிப்பேர் ஆகிட்டு அதை ஆளுங்களை வச்சு கூப்பிட்டு அதை பார்த்து அதை சரி பண்ணுறதுக்கே நிறைய செலவு பண்ணுறோம் நம்ம. ஸோ இப்படிப்பட்ட இந்த செலவுகள்லாம் வந்து எனக்கு வரக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் இன்றைய தினம் இந்த நம்பரை எழுதிட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் ஞாபகம் இருக்கிறவங்க இன்றைக்கி தாராளமாக எழுதுங்க. கூடுமான வரைக்கும் இதை மாதிரி நல்ல பதிவுகளை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஒரு க்ரீன் கலர் ஸ்கெட்சை எடுத்து அந்த நேரத்தில் எழுத போகிறோம். அப்படி எழுதுவதன் மூலம் ஒரு சின்ன மாற்றம், எனக்கு வந்து ஒரு 1000 ரூபா மிச்சமாகுது சேமித்தேன் அப்படின்னாலே அதுவே வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய விஷயம் தானே. ஸோ இதை நீங்கள் தாராளமாக முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைத்தே தீரும். இதை நாங்கள் தினம்தோறும் சுக்கிரஹோரை நேரம் பார்த்து நாங்கள் எழுதிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எழுதலாம். இதை எழுதிட்டு நீங்கள் அசைவம் சாப்பிடலாம். தீட்டு காலங்களில் இருந்தாலும் இதை பண்ணலாம்.